எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய் உயிரே நீ என்ன செய்கிறாய் உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே எந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளது.
மச்சான் வேற ஃபோன் பண்ணி உன் ஆளை பார்க்க வான்னு வேற கூப்பிட்டான். அவன் சொன்னதுல இருந்து எனக்கு எப்போ அவளை பார்க்கலான்னு நர்வஸா இருக்கு. நைட்டெல்லாம் தூக்கமே வர மாட்டேங்குது. அவன் வேற ஆகா ஓகன்னு அவளை புகழ்ந்து தள்ளிட்டான். என் ஆளை பார்த்தாதான் இப்போ எனக்கு நிம்மதியா இருக்கும். இந்த வாரம் ரகு, என் ஆளை காமி.
வீட்ல யாருங்க? வீட்ல யாராச்சும் இருக்கீங்களா? வீட்ல யாரு? வீடை பார்த்தா பெரிய வீடு மாதிரி இருக்கு. நம்ம வெளியே நின்று கூப்பிடுறோமே, அவங்களுக்குலாம் கேக்குமா கேட்காதா? காலிங் பெல் வேற எங்க இருக்குன்னு இங்க போய் கண்டுபிடிக்க வேற முடியல. ஏங்க, வீட்ல யாரு இருக்கா? வெளியே வாங்க கொஞ்சம். ஏங்க, வெளியே நின்று யாரோ நம்மள கரையிற மாதிரி கேக்குது. உங்களுக்கு கேக்குதாங்க?
நம்ம பொண்ணு தான் கூப்பிட்டுருப்பா, அதுதான் உனக்கு வெளியே கூப்பிடுற மாதிரி கேக்குதா இருக்கும்.
ஏ வழுக்கு மண்டையா, வெளியே குரலுக்கும் உள்ள குரலுக்கும் எனக்கு வித்தியாசமா தெரியாம இருக்கும். நம்ம பொண்ணு தான் காலேஜுக்கு போயிட்டால. என்ன நீங்க என்ன நினைப்புல இருக்கீங்க? இன்னும் வெளியே குரல் கேக்குதுன்னா உள்ள கேக்குதான்.
தெரியுமாக்கா, எதுக்கு இவ்வளோ டென்ஷன் ஆகுற? சரி, நீ போய் பாக்குறியா இல்ல நான் போய் பாக்கட்டா?
நீர் போய் பார்க்கறதுக்குள்ள விடிஞ்சு போயிடும். நானே போய் பார்த்துட்டு வரேன்.
இன்னைக்கு இவளை கல்யாணம் பண்ணுமோ அன்னைக்கு தான் நம்ம முடியே கொட்டுச்சு. ஆனா அவ என்னமோ நம்மள வழுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போறா.
என்ன இவ்வளவு தூரம் கூப்பிட்டு யாருமே உள்ள இருந்து வரல. ஏ, கூப்பிடுமா இல்ல வீட்டுக்கு போயிடலாமா? நேரம் வேற ஆகிக்கிட்டு இருக்கேன். என்ன இந்த பொண்ணு இவ்வளவு அழகா இருக்கு? யாரா இருக்கும்? சேல்ஸ் கேர்ளா இருப்பாளோ? வா இருக்க அழகுக்கு ஏதாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை செய்யலாம்ல. ஏன் இப்படி பேக்கை தூக்கிட்டு வீடு வீடா அலையுது இந்த பொண்ணு? யாரும்மா, உனக்கு என்ன வேணும்? இல்ல ஆண்டி, நான் உங்களை தான் பார்க்கலான்னு வந்திருக்கேன். ஏம்மா, எங்களுக்கு எந்த பொருளுமே வேண்டாம்மா. நாங்கள் எல்லாமே மொத்தமாக போய் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போதைக்கு எங்களுக்கு எந்த பொருளும் தேவையில்லை. பிறகு வேணா வாங்கிக்கிடியம்மா. என்ன இந்த ஆண்டி பொருள் வாங்கிக்கிறியன்றாங்க? என்ன நம்ம பொருளாக கொண்டு வந்திருக்கோம்?
மகா, அங்க யார் வந்திருக்கா?
ஏதோ ஒரு சேல்ஸ் கேர்ள் வந்திருக்காங்க. என்னது, நான் சேல்ஸ் கேர்ளா? ஆண்டி, நான் சேல்ஸ் கேர்ள் கிடையாது ஆண்டி. நான் நியூஸ் பேப்பர்ல டேக்கருக்கு ஆள் தேவைன்னு நீங்க போட்டிருந்தீங்களா, அந்த ஆடை பார்த்து வந்திருக்கேன் ஆண்டி.
ஓ சரி சரி சரி, சாரிம்மா சாரி. நீ ஒரு டேக்கருக்கு ஆள் தேவைன்னு போட்டிருந்தம்மா, அதை பார்த்து வந்திருக்கியாம்மா. சாரிம்மா, நான் வேற அடிக்கடி சேல்ஸ் கேர்ள் இப்படி வந்து வந்து கதவை தட்டுறாங்களா, அதை மாதிரி நினச்சிக்கிட்டேம்மா. வாம்மா, உள்ள வா, உள்ள வா. இந்த பிள்ளைய பார்த்தா நல்லா இருக்கு, நல்லா படித்த பிள்ளை மாதிரியும் இருக்கு. குழந்தைய இந்த பிள்ளைகிட்ட ஒப்படைச்சா நல்லா பார்த்துக்கிடும்னு எனக்கு தோணுது. சரி பார்ப்போம்.
யார் மகா இந்த பொண்ணு?
இல்லைங்க, சாம் குழந்தைய பார்க்க ஆட் கொடுத்துருந்தான்ல, அதை பார்த்துட்டு வந்திருக்கு இந்த பொண்ணு. என்னங்க, அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம எதுவும் பேசாண்டாங்க. நம்ம நேரே போய் சாமை பார்க்க சொல்லிடுவோம். இத்தனை தடவை வர்றவங்கெல்லாம் வயசானவங்களே வந்துக்கிட்டு இருந்தாங்க. நமக்கும் பிடிக்கல, ஷாமுக்கும் பிடிக்கல. இந்த பொண்ணை பார்த்தா வயசு கம்மி மாதிரி தெரியுது. ஷாம் சேப்பானா என்னன்னு எனக்கே தெரியல. சரி, ஷாமையே பார்த்துக்கிடட்டும். ஆண்டி, நான் குழந்தைய பார்க்கலாமா? சரி, போய் பாருமா. மாடியில தான் என் பையன் இருக்கான், அவன் தான் ஆடு கொடுத்தான். குழந்தையும் மாடியில தான் இருக்கு. அவன் தான் உன்னை இந்த இன்டர்வியூனாலும் எடுப்பாம்மா. மாடியில போய் பாரு. சரி ஆண்டி, நான் மாடியில போய் பார்க்கேன். வீடை பார்த்தாலே பெருசாக இருக்குது. இங்கே நமக்கு வேலை கிடைக்குமான்னு கிடைக்காதான்னு டவுட்டாக தான் இருக்குது. நம்மக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. வேலை தருவாங்களா? மேடம், மேடம், கொஞ்சம் நில்லுங்க.
என்ன பிரீத்தி சிஸ்டர், வெளியே போகும்போதுல எப்பவுமே கூப்பிடாதங்கன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன்ல.
இல்லை யாழினி மேடம், ஓபிக்கு ஆள் நிறைய பேர் இருக்காங்க. ஷாம் சார் உங்களை தான் ஓபி பார்க்க சொன்னாரு. நீங்க வெளியே போறீங்களா, அதான் கூப்பிட்டேன் மேடம்.
என்னாலலாம் இப்போ ஓபி பார்க்க முடியாது. நான் முக்கியமாக ஒரு வேலையை வெளியே போகிறேன். நீ போய் ஓபி சீட்டு சீதர்கிட்ட கொடுத்து சீதரை ஓபி சீட்டு பார்க்க சொல்லு போ.
மேடம், சாம் சார் உங்களை தான் பார்க்க சொன்னார் மேடம்.
பிரீத்தி சிஸ்டர், ஒரு தடவை சொன்னா உங்களுக்கு தெரியாதா? என்னால் இப்போ பார்க்க முடியாது. நீங்கள் போய் சீதர்கிட்ட கொடுங்க.
Okay madam. இந்த மேடத்துக்கிட்ட பேசையே நமக்கு பிடிக்க மாட்டேக்கு. எப்போ பார்த்தாலும் நாய் குலைச்ச மாதிரியே பேசுவாங்க. சாம் சார் வேற இதுக்கிட்ட நம்மளை ஓபி பார்க்க சொல்கிறாங்க. இங்கே வேலைக்கு வர்றதுக்கே நமக்கு பிடிக்க மாட்டேக்கு. இதே சாம் சார் இருக்கட்டும், இந்த ஹாஸ்பிட்டல்லே சுற்றி சுற்றி வருவாங்க. அவர் இல்லைன்னா அங்கே ஒரு நிமிஷம் இருக்கிறது இல்லை. சாம் சார் வேற இவங்ககிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு போறாரு தெரியாம. போய் நம்ம கேட்டுக்கிட்டு இருந்தா நமக்கு தான் பிரச்சனை. நம்ம ஏன் கேட்கணும்? நம்ம வேலையை போய் பார்ப்போம்.
நிலா குட்டி இன்னைக்கு என்ன ரொம்ப அழகா இருக்காங்க? ஏன் உன்னை பார்க்க டேக்கர் ஆள் வருதுன்னு இவ்வளோ அழகா இருக்கீங்களோ? உனக்கு தான் எந்த ஆள் வந்தாலுமே பிடிக்க மாட்டேக்கம்மா. அப்பாவும் எத்தனை ஆளை தான் உனக்கு அரேஞ்ச் பண்றது? இன்னைக்கு வர அந்த ஆண்டியாச்சும் உனக்கு பிடிக்குதான்னு பார்ப்போம். யாராச்சும் உனக்கு நல்லா செட்டானாதானம்மா அப்பா நிம்மதியாக ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்க முடியும். பாட்டியாலையும் உன்னை ஒழுங்கா கவனிக்க முடியல. அதனால பொறுப்பாக ஒரு ஆள் பார்க்கணும். இந்த ஆளாச்சும் உனக்கு பிடிக்கட்டுமா?
அப்பா தான் வேணும், எனக்கு வேற யாரும் வேண்டாம்.
நிலா பாப்பா, அப்படி சொல்லக்கூடாதுமா. அப்பா எப்பவுமே உன் பக்கத்துல இருக்க முடியாதுல்லடி. அப்பாவுக்கும் வேலை இருக்குல்ல. அதனால வர்ற ஆண்டிகிட்ட சமத்தா இருக்கணும் என்ன?
அப்பாவும் அம்மாவும் தான் வேணும், வேற யாரும் வேண்டாம்.
சரி சரி, வரட்டும். வந்த பிறகு பார்த்துக்கலாம் என்ன நிலா குட்டி?
பசிக்குது எனக்கு, மம்மு வேணும், மம்மு வேணும்.
ஐயோ, நிலா குட்டிக்கு ரொம்ப பசிச்சிட்டு போல இருக்கே. நிலா குட்டியே சாப்பாடு கேக்குதே. அப்பா அப்படியே மறந்துட்டேம்மா வந்த பிஸில. போய் பாட்டி கிட்ட போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன். நிலா குட்டி கொஞ்ச நேரம் உட்காந்துருங்க.
கதவு வேற உள்ள லாக்காவே இருக்க, உள்ளதான் இருக்காங்கன்னு நினைக்கேன். கதவை தட்டுமா இல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பாப்போமா?
ஆண்டி, ஷாம் எங்க?
நீ என்னம்மா அங்க வந்திருக்க? நீ ஹாஸ்பிட்டல்ல ஒழுங்கா பாப்பான்னு தான் ஷாம் விட்டுட்டு வந்திருக்கான். நீ இங்க வந்துட்டா அப்ப ஹாஸ்பிட்டல்ல யார் பாக்குறதுங்க?
அதெல்லாம் ஹாஸ்பிட்டலில் பார்க்குறதுக்கு அங்கே நிறைய பேர் இருக்காங்க ஆண்டி. அதெல்லாம் நீங்கள் பயப்படாதங்க. நம்ம நிலா பாப்பாவை பார்க்க இன்னைக்கு டேக்கர் வராங்கன்னு ஷாம் சொன்னான். அதான் வந்து பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
அதான் ஷாம் இருக்காலம்மா, அவன் குழந்தைக்கு அவன் பார்க்க மாட்டானா? நீ ஏன் அலையிற வேஸ்டா?
ஏன்டி அப்படி சொல்கிறீங்க? நிலா பாப்பாவுக்கும் நானும் ஒரு தாய் மாதிரி தான். அவளுக்கு யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தேர்ந்தெடுக்கிற உரிமை எனக்கும் இருக்குது. நானும் வந்து பார்க்கலாம். அதெல்லாம் தப்பு ஒன்றும் இல்லை.
யாழினி, நீ தாய் மாதிரி தான், ஆனா தாய் இல்லை. நீ அந்த இடத்துக்கு வர முடியாது. நீ உனக்கு அந்த உரிமையை நீ எடுத்துக்க முடியாது. ஷாம் மேல இருக்கான், போய் பாரு போ.
ஷாமோட எப்படியாச்சும் கரெக்ட் பண்ணி இந்த வீட்டுக்கு அவன் பொண்டாட்டியாக வந்துடலாம். ஆனால் இந்த கிழவியை தான் சமாளிக்க முடியல. இந்த வீட்டுக்கு வந்த உடனே இந்த கிழவிக்கு தான் ஃபஸ்ட்டு ஒரு பாயாசத்தை போடணும்னு நினைக்கேன். ஷாம், இது என்ன கன்றாவி?
உயிர் கொல்லுது
ஷாம்!
ஐயோ, ஏன் சார் என்ன கீழே போட்டீங்க?
ஓனனப்பு கண்மணியே.
என்ன ஷாம் நடக்குங்க? நீ குழந்தைய பார்க்க ஆள் தேடுறியா இல்லை உனக்கு துணைக்கு பொண்டாட்டி தேடுறியாங்க?
இல்ல இல்ல யாழினி, இவங்க யாருன்னு எனக்கு தெரியாது ஃபர்ஸ்ட்.
ஹலோ சார், நான் கீழே கிடக்கேன் சார், என்னை கொஞ்சம் தூக்கி விடுங்க. நான் உங்க குழந்தைய பார்க்க வந்த டேக்கர் சார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார், என்னால எந்திரிக்க முடியல சார், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
இது நீங்க குழந்தைய பார்க்க வந்த டேக்கரா? அப்புறம் டேக்கர்னா நேரா காலிங் பெல் அடிச்சு உள்ள வரணும், இல்ல வெளியே இருந்து கூப்பிடணும். ஒண்ணுமே இல்லாம என் கதவு கிட்ட அப்படியே சாஞ்சு போய் நின்னுக்கிட்டு இருந்தீங்க. நீங்க சாஞ்சு இருக்கிறது தெரியாம தானே நான் ஓபன் பண்ணி நீங்க என் மேல விழுந்துட்டீங்க.
சாரி சார், நான் எப்படி உங்களை கூப்பிடுறேன்னு தெரியாம நின்றுக்கிட்டு இருந்தேன். நீங்க திறப்பீங்கன்னு நான் நினைக்கல சார். சடனா நீங்க திறந்துட்டீங்க.
சாரிங்க, நானும் உங்களை கவனிக்கலங்க. கவனிச்சிருந்தா பையன் திறந்துருப்பேன். சாரிங்க.
என்னது, இந்த பொண்ணு தான் டேக்கரா? என்ன இந்த சின்ன வயசா இருக்குது? இது செட் ஆகாத. நம்ம நினச்சி வந்தது 40-50 வயசானவங்க வந்திருப்பாங்கன்னு நினச்சி வந்தா இவ்வளோ வயசு கம்மியான பொண்ணு வந்திருக்கு. ஆஹா, இதை விடக்கூடாது. இப்படியே விட்டேன்னா இது வேற மாதிரி ஆயிரும். இதுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணு யாழினி.
சார், நீங்க ஏதாச்சும் என்கிட்ட கேள்வி கேட்க வேண்டியது இருக்கா வேலையை பத்தி?
ஆமா, இவ்வளவு சின்ன வயசுல வந்து குழந்தைய பார்க்க வந்திருக்கீங்களா? குழந்தைய ஒழுங்கா பார்த்துக்கிடுவீங்களா?
வயசுலாம் தேவை கிடையாது சார். குழந்தைய பார்க்க அன்பு இருந்தா போதும். என்கிட்ட நிறைய அன்பு இருக்கு. நான் குழந்தைய நல்லா பார்த்துக்கிடுவேன்.
இல்ல, நான் தப்பெல்லாம் கேட்கல. உங்க வயசு பொண்ணுங்கள்லாம் இப்படி குழந்தையெல்லாம் பார்க்க விரும்ப மாட்டாங்க. மாடலா ஆபீஸ்ல உட்காந்து லேப்டாப் முன்னுக்கு உட்காந்து ஒர்க் பண்ண தான் ஆசைப்படுவாங்க. நீங்க குழந்தைய பார்க்க சூஸ் பண்ணியிருக்கீங்களா? அதான் ஒரு சின்ன டவுட்ல கேட்க.
இல்லை சார், எனக்கு அதிலலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது சார். எனக்கு குழந்தைய பார்க்கணுன்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு எப்பவுமே குழந்தைகள் பிடிக்கும். அது இந்த குழந்தை பார்க்குற வேலை நான் பார்த்த உடனே எனக்கு உடனே பிடிச்சி போச்சு. அதனால தான் வந்தேன் சார்.
சரி, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. உங்களுக்கு இஷ்டம்னா நீங்க தாராளமா பார்க்கலாம். ஏன்னா குழந்தைய மட்டும் கொஞ்சம் கவனமா பார்க்கணும். எனக்கு அதுதான் முக்கியம்.
சரி சார், நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைய பார்க்கீங்களோ அதே மாதிரி என் குழந்தைய நினச்சி அதை நான் நல்லா பார்ப்பேன் சார். குழந்தை எங்க சார்?
நிலா பாப்பா, உன்னை பார்க்க ஆண்டி வந்திருக்காங்க பாருமா. இந்தா.
சோ ஸ்வீட், எவ்வளோ அழகா இருக்கீங்க பாப்பா. வாங்க ஆண்டி கிட்ட. அம்மா அம்மா.
இது என்ன நிலா? எத்தனையோ பேர் நிலாவை பார்க்க வந்தாங்க, யாருக்கிட்டயுமே போக மாட்டேன்னு சொன்னா. ஆனா இவங்க கூப்பிட்டோன்னு சிரிச்சிட்டு போயிட்டா. அதான் அம்மா அம்மான்னு சொல்றா. நிலாவுக்கு இவங்களை ரொம்ப பிடிச்சு போச்சோ?
நிலா குட்டி அம்மா, இனிமே உங்களை எப்பவுமே நான் தான் பார்ப்பேன். நீங்க இனிமே எப்பவுமே என் கூட தான் இருக்க போறீங்க.
இங்க என்ன நடக்குது? இவன் வேற அவளை ஓகே சொல்லிட்டான். நம்ம ரிஜெக்ட் பண்ணிடலான்னா நம்மகிட்ட ஒரு வார்த்தை கேட்காம ஓகே சொல்லிட்டான். அந்த குட்டிச்சாத்தான் அவளை அம்மா அம்மான்னு சொல்லுது. இவ அங்கேயே செட்டில் ஆயிருவாளோ? இவ அங்கே செட்டில் ஆகுனா யாழினி, உன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிரும். நீ எல்லாத்தையும் எப்படி விரட்டினியோ அதே மாதிரி இவளை விரட்டினாதான் நீ இந்த வீட்டில் நிரந்தரமா இருக்க முடியும். யாழினி, ஏதாச்சும் பெரிய ஐடியா பண்ணு.
ஏ அங்க பாருடி பூமாரி, அங்க யார் நிக்கான்னு பாரு. தேவையான கொஞ்சம். ஆமா, மீனா மீனா எப்போ வந்திருப்பா? அவளே ஏன் இப்ப நம்ம கூட எல்லாம் வர மாட்றா இப்போ? ஏ பூமாரி, இது உனக்கு தெரியலையாங்க? அன்னைக்கு நம்ம பஸ்ல வரும்போதுல சுபினை பத்தி பேசணும்ல, அது அவளுக்கு கோவம் வந்துச்சு தெரியுமா? என்ன நான் உங்க கூடயே வர மாட்டேன், நான் பஸ்லயோ கார்லயோ ஆட்டோக்குள்ளேயோ போவேன்னு சொன்னால, அதனால ஏதாச்சும் பிடிச்சி முன்னக்கூட்டியே வந்து நிப்பாளா இருக்கும். இவ்வளோ முன்னக்கிட்டே வந்தாவ இங்க நின்று என்ன பண்ணிட்டு இருக்கா? நம்ம கூட வந்தா வச்சோம் நல்லா பேசிட்டு நல்லா இருக்கலாம். இன்னும் காலேஜே தொடங்கல. இல்லடி, அவளுக்கு நம்ம கூட வர்றதுக்கே பிடிக்கல. முன்னக்கூட்டியே வந்து அங்க இருக்க பசங்க கிட்ட எல்லாம் சீன் போடலாம்னு சொல்லிட்டு ஓடி வந்துருவா. அவளுக்கு இதுதான் வேலையா போச்சு. இங்க பாருடி, சுபினை பாரு. பூமாரி, அந்த பொண்ணோட சுபின் வந்ததை மீனா பார்க்கட்டும். மீனா கூப்பிடட்டுமா? ஆ, கூப்பிடு கூப்பிடு அவளை. ஏ மீனா, ஏ மீனா, அங்க பாரேன்.
ரெண்டு சிலிப்பிகளும் ஏதாச்சும் சீன் போடுறதுக்கு நம்மளை கூப்பிடும். நம்ம காது கேட்காத மாதிரியே காலேஜுக்குள்ளே போயிட வேண்டியதுதான்.
என்ன சோனியா, நம்ம இவ்வளோ கூப்பிட்டா அவ திரும்பவே மாட்டேங்கிறா, நம்ம கண்டுக்கவே மாட்டேறா. இப்ப பாரு பூமாரி, அவ எப்படி அலறிக்கிட்டு திரும்புறான்னு பாரு. ஏ சுபின், இங்க வாடா.
என்னது சுபினா?
அவளை கொஞ்சம் காண்டாக்குவோம் பூமாரி. அவ நம்ம கூப்பிட கூப்பிட எப்படி நின்னா. சுபின் கூட வேற ஒரு அழகான பொண்ணு வந்திருக்கு. நம்ம அதை வச்சு கேட்டு கலாய்ப்போம். அவ வெறுப்பு ஏறும் கொஞ்சம் கொஞ்சமா. சுபின், இது என்ன, நீ ஒரு சூப்பர் ஃபிகரோட சுத்திட்டு அலையிற, இது யாருடா? ஏ பூமாரி, எப்படி இருக்க? அழகா இருக்காளா? நான் உங்களை அறிமுகப்படுத்திட்டு காலேஜுக்கு லீவ் சொல்லிட்டு போய் இன்னைக்கு ஜாலியா ரவுண்டிங் தான் நாங்க. என்னடா சுபின், இதுவா அத்தை பொண்ணு? இவ்வளவு அழகான அத்தை பொண்ணு இருக்குன்னு என்கிட்ட ஒரு நாள் சொல்லல. உனக்கா அந்த அத்தை பொண்ணு? ஆமா சோனி, ஊர்ல இருந்து வந்திருக்காங்க இப்பதான், ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்திருக்காங்க. சரி, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுவோமே, ஏன் காலேஜுக்கு வந்து நம்ம நேரத்தை வேஸ்ட் ஆக்கணும்னு தான் அப்படியே ரவுண்டிங்ல வந்தோம்.
என்ன இது, சுபின்கிட்ட ஏதோ பேசுறாளுக, நமக்கு கேட்க மாட்டுக்கு. அந்த பொண்ணு யாரா இருக்கும் சுபினுக்கு? என்னது இவளுக்கு சிரிச்சு சிரிச்சு சுபின்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காளுக. சுபின் வேற ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான், அந்த பொண்ணு வேற ரொம்ப சிரிக்குது. யாரா இருக்கும் அந்த சுபினுக்கு அந்த பொண்ணு? கிட்ட போய் கேட்போம் கொஞ்சம் பையா.
வாடி வா, கிட்டையா நெருங்கி வர. சுபின், ஐசா மீனாவை பாருடா. அவ நீ ஒரு பொண்ணோட வந்தானே அப்படியே காண்டாகி கிட்ட வர. நீ அவளுக்கு கொஞ்சம் வெறுப்பேத்துற மாதிரி பேசு ஏதாச்சும் என்ன? ஓகே சோனி, இப்போ பாரு என் பர்ஃபார்மன்ஸ. ஏய் சுபின், இந்த பொண்ணு உனக்கு மேட்சா இருக்குடா. உங்க ரெண்டு பேரும் ஜோடி சூப்பரா இருக்கு. நீங்க ரெண்டு பேரும் தான் கல்யாணம் பண்ண போறீங்களோ? ஆமா சோனி, எங்க வீட்ல பல தடவை கேட்டாங்க, நம்ம அத்தை பொண்ணை கல்யாணம் முடிக்கியா. நான் தான் சிலர் மேல ஆசைப்பட்டு இத வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்தேன். அவங்க நம்மள கண்டுக்கவே மாட்டேங்காங்க. ஏன் இந்த அழகான பொண்ணை விட்டுட்டு அடுத்தவங்க பின்னாடி அலையணும்னு நானும் ஓகே சொல்லிட்டு போறேன் சோனி.
என்ன, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ண போறானா? ஐயோ.
ஏய் சுபின், மீனா என்ன பண்றா? ஏ, அவ ஷாக் ஆயிட்டா சோனி. சரி சரி, அதையே மெயின்டைன் பண்ணு, மெயின்டைன் பண்ணு. அப்போ உங்க ரெண்டு பேத்துக்கும் தான் கல்யாணம் முடிவு எடுத்துட்டா. எப்போ எங்களுக்கெல்லாம் கல்யாண விருந்து தருவா? சோனி, இப்பமே கல்யாணம் முடிக்க முடியாதுல்ல. இப்போ காலேஜ் படிக்கிறதுனால காலேஜ் முடிச்சோன்னு கல்யாணம் பண்ணலாம்னு இருக்கேன். ஆனா எங்க அத்தை வீட்ல உடனே முடிப்போம் உடனே முடிப்போம்னு ஒரே அவசரம், முடிச்சிட்டு கூட மாப்பிள்ளை நீங்க படிங்கன்னு சொல்றாங்க. நான் தான் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அத்தைன்னு சொல்லியிருக்கேன்.
இந்த கோழி முட்டை கண்ணையே நம்மளை வச்சு இவங்க கிட்டலாம் சீனை போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் இவனுக்கே ஓவரா இல்லை? பாப்போம் எவ்வளோ நேரம் தான் இவன் சீனை போடுறான்னு. சோனி, அவ பாவண்டி, அவ அழுவுறா, கலாய்ச்சது போதும்.
ஏ சுபின், அவளுக்கு உன் மேல காதல் இருக்குடா. அவ தான் சொல்ல மாட்டுக்கா. இப்ப பாரு, இவளை தான் கல்யாணம் பண்ண போறேன்னு தன்னால அழுறா பாரு. இதுல இருந்தே தெரியுது உனக்கும் அவளுக்கும் ஒரு காதல் இருந்துக்கிட்டு தான் இருக்குன்னு. சரி, நீ கிளம்புடாவ, பாவம். சுபின் வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண போறான்னு நமக்கு தன்னால அழுவ வருது. நமக்கு சுபின் மேல காதல் இருக்குது. ஆனா நம்ம யூகோவால அவனுக்கிட்ட சொல்ல மாட்டுக்கோம். இப்படியே போனா சுபின் நமக்கு கிடைக்காம போயிடுவான். அந்த காலேஜை முடிக்கிறதுக்குள்ள சுபின்கிட்ட நம்ம காதலை சொல்லிடணும்.
என்னடா சுபின், வாலிக்கிட்ட என்னை வச்சு நல்ல சீனை ஓட்டிட்டு இருந்தேன். வீட்டுக்கு வா, உனக்கு நல்ல தர்ம அடி கொடுக்குறேனா இல்லையா பாரு.
சரி சோனி, என் பின்னாடி இருக்கிற ஆள் வேற ரொம்ப காண்டாகிட்டு இருக்கா. இங்கேயே நின்னா என்ன அடி நொறுக்கிடுவா போல இருக்கு. நான் வீட்டுக்கு கிளம்புறேன், எனக்கு லீவு சொல்லிடுறேனே. Bye Subin, bye sister.
Bye Subin, bye sister. Subin உங்களை காட்ட தான் கூட்டிட்டு வந்தான். உங்களெல்லாம் பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Bye sister.
ஏ பூமாரி, மீனா பாவம் என்னடி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டா. நம்ம வேற அவளை ரொம்ப வெறுப்பேத்திட்டோம் சுபினை வச்சு.
ஆமா, என்ன இருந்தாலும் நம்ம ஃப்ரெண்டு தானே. வா, நம்ம உள்ள போய் அவளை சமாதானப்படுத்திக்கலாம்.
இப்போ பாத்தியா பூமாரி, சுபினுக்கு கல்யாணம்னு அவ தன்னால அழுறா. அவளுக்கும் காதல் இருக்கு சுபின் மேல. ஆனா அவ தான் சீன் போட்டுட்டு நம்ம கிட்ட சொல்ல மாட்டேங்கிறா. சரி, இப்போ சுபினுக்கு தெரிஞ்சிச்சு அவளுக்கு காதல் இருக்குன்னு, அதே போதும் நமக்கு.
சோனி, ரொம்ப லேட்டான மாதிரி இருக்கு, வா நம்ம காலேஜுக்குள்ள போயிடுவோம்.
என்ன எங்க தேடி நம்ம அமுல் பேப்பியை காணும்? இங்கே தானே நேற்று பார்த்தோம் அவரை. இந்த பிள்ளைகள்கிட்ட கேட்கலாமா? இவளுக்கு சொல்லுவாளுங்களே. இவளுக வேற கேட்டால் தப்பாக நினச்சிட போகிறாளுங்க. நம்ம எங்கேயாச்சும் இருப்பார், தேடி கண்டுபிடிச்சிக்கிடலாம். நம்ம பார்த்த உடனே பசங்கள்லாம் நம்ம பேர், அட்ரஸ், விலாசம் எல்லாத்தையும் 5 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சி நம்ம பின்னாடி சுற்ற ஆரம்பிச்சிருவானுங்க. ஆனால் இவர் நேற்று பார்த்த உடனே பேரையும் கேட்கல, அட்ரஸும் கேட்கல, அவர் பாட்டு போயிட்டாரே. நம்ம தான் அவர் யாருன்னு பார்க்க வேண்டியதாக போச்சு. எப்படியாச்சும் அவரை பார்த்து நம்ம பின்னாடி அலைய வைக்கணும். இல்லாட்டி இந்த ராதா பேரே மாற்றிடுவா. இதுதான் என் வேலையேங்க.
பூமாரி, அங்க பாருடி, உன்ன மாதிரியே ஒரு பொண்ணு பச்சை தாவணி உடுத்துட்டு போகுது. நீயும் பச்சை தான், அவளும் பச்சை தான். சேம் சேம் அன்னைக்கு போட்டு வந்திருக்கியே.
ஆமா, என்ன மாதிரி தான் இருக்கு. ஆனா என்ன ஒண்ணு, நான் வந்து சோழி, அவ வந்து தாவாணி.
ஏ பூமாரி, அவ வேற பார்க்க அழகா இருக்காடி. நம்ம காலேஜ் பசங்க ஃபுல்லா அவ பின்னாடி தான் சுத்துறதாக கேள்விப்பட்டேன். அவ பின்னாடி சுத்துறேன்னு பச்சை கலர் பார்த்து உன் பின்னாடி சுத்திர போறானுங்க, பார்த்து இருந்துக்க அன்னைக்கு.
போ சனி, அப்படிலாம் சுத்த மாட்டாங்க. அவ்வளோ வித்தியாசம் தெரியாம அவங்களாம் அலையறாங்க.
இருந்தாலும் பாத்துக்கம்மா, அவளை தான் சொல்லுவேன்.
ஏண்டி சந்தியா, வந்ததுலேருந்தே ஒரே டல்லாக இருக்கா? ப்ராக்டிக்கல் எக்ஸாம் தெரிஞ்சும் படிக்க மாட்டேங்கியே ஏன்?
2 நாளாக எனக்கு மனசே சரியில்லடி. நான் தான் சொன்னேன்ல, எங்கள் அம்மா கூட பையன் மாப்பிள்ளை வீட்டுக்கு போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அது வேற யாருக்கும் இல்லடி, நம்ம ஊர் ஷாலினி அக்காவுக்கு தான். ஷாலினி அக்கா உனக்கு தெரியுமா?
ஏ சாலினி அக்கா தான் எனக்கு தெரியுமாடி. நம்ம அஜய் இருக்கான்ல, அவங்க அக்கா தானே. அதான் நான் பார்த்துருக்கேனே அவங்கள.
அவங்களுக்கு தாண்டி ரகுவை பார்க்க போயிருக்காங்க. எனக்கு அதை கேட்டதுலேருந்து எப்படி இருந்துச்சு தெரியுமா?
என்னது, நம்ம ரகு சாரையே பார்க்க வந்தாங்க? ஏன் ரகு உங்ககிட்ட சொல்லலையாங்கோ? எல்லா விஷயம் தான் பேசுவாருன்னு சொல்லுவா, அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலையாங்கோ?
இல்லடி, எனக்கு ரகு மறைச்சது தான் பயம் வந்துட்டு. அவர் சொல்லியிருந்தார் கூட நான் அதை பெருசாக எடுத்திருக்க மாட்டேன். ஆனால் அவர் சொல்லாதான் எனக்கு அங்கே வந்து செம்மையாக பயம் வந்துட்டு.
என்னடி சந்தியா, அவர் இப்படி பண்றாரு? உன்னைதான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறதாக சொன்னாரு. ஆனா எப்படி பொண்ணு பார்க்க அவர் சம்மதிச்சிருப்பாரு? அவருக்கு தெரியாமையே வீட்டில் பார்ப்பாங்க? தெரியல அபி, அதுதான் எனக்கே குழப்பமாவே இருக்கு. 2 நாளாக என் முகம் வாடி இருந்தது எங்கள் அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்கடி. அவங்க வேற இன்னைக்கு காலையில் கேட்குறாங்க, உன் மனசில் யாராச்சும் இருக்காங்களா சொல்லு நீ. அவங்க என்ன போட்டு தான் வாங்குறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் அவங்க கண்டுபிடிக்கிற அளவுக்கு என் முகம் மாறிட்டு. அதான் என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல அபி. எங்கள் அம்மா கேட்ட உடனே வேற இவனை பற்றி என்னால் சொல்ல முடியலடி. இவன் வேற வசதியானவன், எங்கள் அம்மா பயப்படுறாங்க வசதியான பையனாலே. இவன் வேற ஒரு தெளிவான முடிவும் சொல்ல மாட்டேக்கான். நான் எப்படி போய் எங்கள் அம்மாட்ட சொல்கிறது? இது தெரியாமல் எனக்கு மாப்பிள்ளை வேற எங்கள் அம்மா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உன் முடிவை சொல்லு, உன் முடிவை சொல்லுன்னுக்கிட்டே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே குழப்பமாவே இருக்கா அபி. என்ன சந்தியா, உன் நிலமை இப்படி ஆகிப்போச்சு? நீ இப்படியே இருக்காத, நீ ரகுகிட்ட பேசு, நல்ல தெளிவான ஒரு முடிவு எடு. அப்படி அவனுக்கு எடுக்க பயமாக இருந்தால் நீ கூட அவன் கூட போய் அவங்க வீட்டில் பேசுடி. இப்படியே இருந்துக்கிட்டு இருந்தான்னு வச்சுக்க, நாளைக்கு அவன் வேற ஒருத்தியை கல்யாணம் முடிச்சுட்டு போயிடுவான், நீ ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருவா. நீ போய் அவன்கிட்ட நல்லா எல்லாம் தெளிவான முடிவை எடுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. சரி, ரகு வரட்டும் தண்ணி நானும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்தோன்னு ஒரு தெளிவான முடிவு எடுக்க சொல்லணும். அவருக்கு முடிவு எடுக்க சொல்லலையா, நானாக ஒரு முடிவு எடுத்து அவர்கிட்ட சொல்லணும்டி. அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி சந்தியா, இதை நினச்சிக்கிட்டு நீ படிப்பில் கோட்டை விட்டுறாத, கொஞ்சம் எடுத்து படி. நம்ம மட்டும் மார்க் ஒழுங்கா எடுக்காட்டி அந்த ஹெச்ஆர் கூப்பிட்டு வச்சு நம்மளை கிளி கிளின்னு கிழிச்சிருவாரு, அசிங்கமாக போயிடும். படி கொஞ்சம்.
ஏய் மச்சான், என்னடா அப்பத்துல இருந்து நீ இந்த சந்தியாவையே குறுகுறுன்னு பாக்குற, என்ன விஷயம்?
எனக்கு ரொம்ப நாளா சந்தியா மேல ஒரு கண்ணுடா. அவ எப்பமாச்சும் நம்மளை பாத்திர மாட்டாளான்னு எனக்கு ஒரு ஆசைடா. அவ பார்க்க மாட்டுக்கா, இருந்தாலும் எனக்கு அவ பார்க்கணும்னு ஒரு ஆசைடா. அதனால தான் அவளை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன்.
அவதான் கமிட்டட் ஆயிட்டால, திரும்பி எப்படிடா உன்னெல்லாம் பாப்பா? நீ ஏன்டா அவளெல்லாம் வேஸ்டா பாத்துட்டு இருக்க? யாரு கூட கமிட்டட் ஆனா எனக்கு என்னடா, எனக்கு அவளை பிடிச்சிருக்கு. நான் அவ கல்யாணம் ஆகுற வரையும் நான் ட்ரை பண்ணிட்டே தான்டா இருப்பேன்.
டேய், சந்தியா பிடிச்சிருக்காள்லாம் பெரிய ஆளுடா. அவங்க கிட்டலாம் நம்ம மோத முடியாது. அவ பிடிச்சாலும் புளியங்கொம்பா பார்த்து பிடிச்சிட்டா பாரு சந்தியா.
ஏய் சந்தியா, அந்த புறாமுட்டை கண்ணை உன்னையே பார்த்துக்கிட்டு இருக்காண்டி அப்பவுமே இருந்து. ஆமாடி, எங்கேயாச்சும் அவன் என்ன தனியாக பார்த்துட்டா அந்த புறாமுட்டை கண்ணை என்னையும் ரகுவும் வச்சு ரொம்ப ஓட்டுறாண்டி, ரொம்ப மோசமாக பேசுகிறா. ரகுட்ட சொன்னால் சண்டை வந்துடுமோன்னு நான் சொல்லாமல் மறைச்சிக்கிட்டு இருக்கேன்டி.
டேய் கார்த்திக், எங்கடா இருக்கா? வந்துட்டியா? மச்சான், நான் உன் காலேஜ் வாசல்ல தான்டா நின்று வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மச்சான், என் ஆள் வந்திருக்கா.
ஏ வந்திருக்கா வந்திருக்கா. ரொம்ப அலையாதடா கார்த்திக், நீ போய் கேண்டீன்ல வெயிட் பண்ணு, நான் ஒரு 10 நிமிஷத்துல அங்க வந்துடுறேன். அந்த பொண்ணு வந்திருக்காளா வரலையான்னு வேற தெரியல. இவன்ட்ட வேற வந்துட்டான்னு வேற சொல்லிட்டோம். நம்ம சந்தியா கிளாஸ் தான் அந்த பொண்ணுன்னு நினைக்கேன். போய் பார்த்துட்டு சந்தியாவையும் பார்த்துட்டு வந்தாலும் வந்துருவோம். நேற்று வேற பயங்கர கோவத்துல இருந்தா சமாதானப்படுத்தணும். சமாதானம் ஆனாலா ஆவலியான்னு தெரியல. சரி போய் பார்ப்போம்.
வணக்கம் மக்களே, நாங்கள் ஏன் வந்திருக்கோம் தானே பார்க்குறீங்க? நாங்கள் உங்கள்கிட்ட பேச தான் வந்திருக்கோம். நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோன்னே எங்களை பேருன்னு நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு தெரியும்ல நாங்கள் ரெண்டு பேரும் பேர் கிடையாதுன்னு.
இதுவரை இங்க தொடர்ந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் தந்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. தொடர்ந்து எங்கள் வீடியோவை பாருங்க, பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப தேவை.
இதுவரை சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இனிமேலும் சப்போர்ட் பண்ணீங்க நம்புறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ண மாட்டீங்க. நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டியும் கமெண்ட்ல சொல்லுங்க. அப்பதான் அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கொண்டு போக முடியும். இதுவரையும் கொடுத்த சப்போர்ட்டுக்கெல்லாம் எங்களுக்கு ரொம்ப நன்றி. நீங்கள் வீடியோ தொடர்ந்து ஃபுல்லாக பாருங்க. பாய்.
சப்போர்ட் கொடுக்குற அனைத்து ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் நன்றி. Thank you, bye.
Sandhya, Raghu வராண்டி, ரகுட்ட பேசு. நான் வேணா எந்திரிச்சு போகட்டுமா? நீ ஏன்டி எந்திரிச்சு போடணும்? நாங்கள் அப்படி என்ன பேச போகிறோம்? நீயே உட்காந்துக்க.
ஏய், என்னடா இங்கேயே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு படிக்கிற வேலை எதுவும் இல்லையா? வந்துட்டாரு காதல் மன்னன். இவரே ரொமான்டிக் பண்ண தான் வந்திருக்காரு. இவரு வந்த வேலையை பார்க்க வேண்டியதானே, நம்மளை படிக்கலையான்னு கேட்காரு. என்ன இது, கோவத்திலேயேவா இருக்கா? ஏ சந்தியா, ஏ சந்தியா, அங்க பாரு. ஏ சந்தியா, என்னடி பார்த்துட்டு டக்குன்னு திரும்புற? என்னடி என் மேல இன்னும் கோவம் போகலையா உனக்கு?
ஏய், இது காலேஜுடா, நீ ஏன் இங்கே வந்த?
மேடம், இது காலேஜ்னு எங்களுக்கு தெரியும். இங்க இந்த காலேஜ்ல நான் யாருன்னு உனக்கு தெரியுமா? நான் அந்த காலேஜ்ல ப்ரொபோசர், அதை தெரிஞ்சுக்கோ.
இவன் ஏன் இங்கே வந்து பேசுகிறான்? இதை பார்த்துட்டு தானே அந்த பசங்க நம்மளை தப்பாக பேசுகிறானுங்க. வெளியே எங்கேயாச்சும் பேசலாம்ல, இப்படி கூட்டத்தில் வந்து ஏன் பேசுகிறான் இவன் வந்து?
என்னாச்சு சந்தியா, ஏன் சைலண்டா இருக்கா?
இதெல்லாம் ஒன்றும் இல்லை ரகு, எதுக்கு வந்தா சொல்லு.
ஏன் சந்தியா உன்னை பார்க்க வரக்கூடாதா? ஏன் இவ்வளவு விரட்டுறா? என்ன பார்த்துட்டு தானே எப்பவும் உள்ள வருவா. அன்னைக்கு ஏன் என்னை பார்க்கவே வெளியே வரல?
எனக்கு இன்னைக்கு பார்க்கணுன்னு தோணலை. எனக்கு இன்னைக்கு வேறு ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்குது, நான் படிக்கிறேன், நீ போ ஃபஸ்ட்டு.
சரிம்மா, நல்லா படி. நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணல, நான் கிளம்புறேன். பிறகு உன்னை பார்க்கணும், நீ கேண்டீனுக்கு வா.
சரி போப்பா.
இன்னைக்கு என்ன அந்த பொண்ணு வரலையா? ஐயோ, கார்த்திகை வேற வர சொல்லிட்டேனே, அந்த பொண்ணை வேற காணும்.
சிஸ்டர், எனக்கு கொஞ்சம் உட்கார இடம் தருவீங்களா?
நல்ல வேளை அந்த பொண்ணு வந்துட்டு கார்த்திகிட்ட நம்ம தப்பிச்சோம்.
என்ன ரகு அங்கே பார்க்கான்? ஆ வந்துட்டாளா மினிக்கி. இந்த மினிக்கை பார்த்தோன்னா கண்ணு எவ்வளோ பெருசாக அவனுக்கு விரியுது பாறான். டேய் ரகு, உனக்கு வேலை இல்லையா? என்னத்த வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க, கிளம்பலையா?
சந்தியா இவ்வளவு கோபப்படுறா, அந்த பொண்ணை பார்த்ததுக்கு தான் இவன் கோவப்படுறான்னு நினைக்கிறேன். கிளம்பிட வேண்டியதான். சரிம்மா, நான் போறேன்.
நம்ம அமுல் பேபி தேடி காலேஜ் ஃபுல்லாக அலைஞ்சோம். ஆனால் அமுல் பேபி நம்மளை தேடி நம்ம கிளாஸ் ரூமுக்கே வந்திருக்காரே. நம்மளை பார்த்தோன்னே அப்படியே கிளம்புறாரு பத்தியா? அப்போ நம்மளை தான் தேடி வந்திருக்காரு. ஓகே, நம்மளை சுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை, ஆம்பளை பசங்களும் ஒரே மாதிரி தான் இருப்பானுங்க போல இருக்கு. ஏதாச்சும் ஒரு அழகான பொண்ணை கண்டா அந்த ஆள் வளைஞ்சிக்கிட்டே இருக்கிறது. அதில் அந்த ரகுவும் அதே டைப்பை தான் சேர்ந்தவன். இந்த இவ்வளோ கண்டோன்னு எப்படி வலியுறான், கண்ணெல்லாம் எப்படி உருட்டுறான் பாரு. வாரேன்டா, வெளியே வந்து உன்னை பார்த்துக்கிடி.
பாய் பாய்.
போ போ, உன்னை வந்து வச்சுக்கிடி.
அதுக்கு தான் I am waiting.
நேற்று வரை
பாய் சொல்லிட்டு போறாரு. ராதா, அமுல் பேபி உன் வலையில விழுந்துட்டாரு.
இன்றேனோ எதுவும் தோன்றவில்லை. இது எதுவோ?